இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தர்ம கர்மாதிபதி யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் தர்ம கர்மாதிபதி யோகங்கிறது வந்து லக்ன வாரியாக பார்த்து சொன்னால் தான் உங்கள் நீங்கள் ஜாதகம் தெரியாதவங்க பார்க்காதவங்களுக்கே அது வந்து பார்க்குற அளவுக்கு தெரியும் உங்களுக்கு. எப்படின்னா இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்னா உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் ஒன்று சேர்ந்து இருக்கிறது தான் தர்ம கர்மாதிபதி யோகம். அந்த யோகம் வந்து ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அவங்க சிறு வயசுலேருந்தே வந்து செல்வாக்கோடு வளருவாங்க, படிப்பில் வெற்றி பெறுவாங்க, அதே தொழிலில் வெற்றி பெறுவாங்க, பெருசாகி முன்னேற்றம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லேயும் முன்னேற்றம் அடைஞ்சு வீடு வாசல் நிலப்புலன்னு சொகுசு காரு இந்த மாதிரி காரு பாங்களா எல்லா சுகபோகங்களும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து வெற்றி பெற்று வருவாங்க. அந்த அதை அதை நீங்கள் நீங்களே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லக்ன வாரியாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து லக்னத்தை பார்த்தீங்கன்னா லக்னத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை எண்ணுனீங்கன்னா ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடத்துக்குரிய கிரகமும் ஒன்று சேர்ந்துருக்காரா ஒன்று சேரல அப்படின்னா தொடர்பில் இருக்கணும். அதாவது ரெண்டு பேரும் ஏழாம் பார்வையாக பார்வையில் தொடர்பில் இருக்கணும். அப்படி தொடர்பில் இருந்தாலும் அவங்க ஒன்று சேர்ந்துருக்கிறதா அர்த்தம். அல்லது ஒன்பதாம் அதிபதி வந்து பத்தாம் இடத்துல இருந்தாலும் பத்தாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் அது பரிவர்த்தனை யோகம். அப்படி இருந்தாலும் அவங்க வந்து தொடர்பில் இருக்கிறதா அர்த்தம். விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி யாருன்னா விருச்சிக லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி வந்து சந்திரன், பத்தாம் அதிபதி வந்து சூரியன். இந்த சூரியனும் சந்திரனும் தொடர்பில் இருந்தாலும் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம். அல்லது சூரியனும் சந்திரனும் பௌர்ணமி யோகத்தில் இருந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகம். அல்லது ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த யோகம் உள்ளவங்க நீங்கள் வந்து நல்ல செல்வாக்கில் சிறு வயசுலேருந்தே வந்து படிப்பில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம், அதாவது வீடு வாசல் நிலப்பலன் எதுவுமே இல்லாத வீட்டில் நீங்கள் குறைபாடு உள்ள வீட்டில் பிறந்திருந்தாலும் எல்லா சுகபோகங்களும் உங்களுக்கு வந்து அந்த யோகம் வந்து கொடுக்கும் விருச்சிக லக்னக்காரருக்கு. அடுத்தது தனுசு லக்னக்காரர். தனுசு லக்னத்துக்கு வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் எப்படி இருந்தால் யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி வந்து சூரியன், பத்தாம் அதிபதி புதன். இந்த சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்துருந்தால் உங்களுக்கு வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யும். இல்லை அல்லது ஏ ஏழாம் பார்வையாக ரெண்டு பேரும் பார்த்துருந்தாலும் வேலை செய்யும். அல்ல சூரியனும் புதனும் பரிமாற்றம் பண்ணி பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தாலும் உங்களுக்கு அந்த யோகம் வந்து வேலை செய்யும். அந்த யோகத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இளம் வயசுலேருந்தே செல்வாக்காக வளரக்கூடியவங்க, படிப்பில் முன்னேறக்கூடியவங்க, பொருளாதாரத்தில் முன்னேறக்கூடியவங்க, அல்லது வீடு வாசல் நிலப்பலன் எல்லா சுகபோகங்களையும் பெற்று நீங்கள் செல்வாக்காக வளர வேண்டியவங்க.